100 மல்லர் கம்பத்தில் 1000 மாணவர்கள் மல்லர் கம்ப விளையாட்டு உலக சாதனை விழுப்புரத்தில் நடைபெற்றது. அண்மையில் கேலோ இந்தியாவில் சேர்க்கப்பட்ட மல்லர் கம்ப விளையாட்டு தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டாக உள்ளது. தமிழ்நாடு மல்லர் கம்ப விளையாட்டு சங்கத்தின் சார்பில் தமிழகத்தில் முதல் முதலில் தோற்றுவித்த அதன் முக்கிய பயிற்சியாளர் ஆன உலகத்துறை என்பவரது 85வது ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து மல்லர் கம்ப விளையாட்டு வீரர்களும் விழுப்புரத்தில் 100 மல்லர் கம்பங்களில் 1000 மாணவர்கள் மல்லர் கம்ப விளையாட்டு சாகசங்களை செய்து காட்டினர். அவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் உலக சாதனைக்காக இந்த காட்சிப்படுத்தப்பட்டது. சிறப்பாக செய்யப்பட்ட மல்லர் கம்ப விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழக வாலிபால் சங்க தலைவர் கௌதம் சிகாமணி மற்றும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மல்லர் கம்ப விளையாட்டு வீரர்களுக்கும் மற்றும் பயிற்சியாளர்களுக்கும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் தேசிய அளவில் உலக அளவில் பதக்கங்களை பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ஜனகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், நகர்மன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி பிரபு, நகர செயலாளர் சக்கரை உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாலாஜி மாடப்பா அவர்களே, மாவட்ட அவர்களே, சே மணிகண்டன் அவர்களே, கதிர்வேல் அவர்களே, முத்தையா அவர்களே, வரவேற்புரையாற்றிய துரை செந்தில்குமார் அவர்களே.
சரிங்களா? கிளாப் பண்ணுறா.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கடலூர், கடலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து திருச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து செங்கல்பட்டு.